Delhi Capitals இந்த ஐபிஎல் ஆக்ஷனில் ரொம்பவே சிறப்பாக பண்ணது டெல்லி கேபிட்டல்ஸ்னு தாராளமாக சொல்லலாம். ஸோ அவங்களுடைய கேப்டன் பிக்கே ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. KL ராகுலை வந்து வெறும் 14 கோடிக்கு எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய டீம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். டிசியோட பேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் Harry Brook, Jake Fraser McGurk, Karun Nair and Faf du Plessis 4 பேர் இருக்காங்க. ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அக்ஷர் பட்டேல், சமீர் ரிஸ்வி, அசுதோஷ் சர்மா, விப்ராஜ் நிகம், மாதவ் திவாரி, திரிபுரானா விஜய், மன்வந்த் குமார், அஜவ் ஜாதவ் மண்டல், தர்ஷன் நல்கண்டே எல்லாரும் இருக்காங்க. அண்ட் விக்கெட் கீப்பர்ஸை பொறுத்த வரைக்கும் KL ராகுல், Tristan Stubbs, Abhishek Porel and Donovan Ferreira இருக்காங்க. பவுலர்ஸில் Kuldeep Yadav, Mitchell Starc, T Natarajan, Mohit Sharma, Mukesh Kumar and Dushmantha சமீரானே ஒட்டுமொத்தமாக 23 பிளேயர்ஸ் வந்து இவங்க இந்த ஆக்ஷனில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ டெல்லியனுடைய பலம் அப்படின்னா அது கண்டிப்பாக KL ராகுல் தான் சொல்லணும். ஸோ மேபி அவர் தான் கேப்டன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு விக்கெட் கீப்பர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாகவும் இருக்க போறாரு. ஸோ அது ஒரு கூடுதல் பலமாக இருக்க போகுது அவங்களுக்கு. அதே மாதிரி ஒரு அட்டகாசமான பவுலிங் யூனிட் வந்து வச்சிருக்காங்க. Mitchell Starc, T Natarajan, Mukesh Kumar, Axar Patel and Kuldeep Yadav ரொம்பவே அட்டகாசமான ஒரு காம்போ. அதே மாதிரி ஓவர்சீஸ் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் Jake Fraser McGurk, Mitchell Starc, Tristan Stubbs, Faf du Plessis, Harry Brook, Dushmantha Chameera and Donovan Ferreira இப்படி ஒரு அட்டகாசமான ஃபாரின் குரூப் வந்து இவங்க வச்சிருக்காங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் டிசி ஒரு பவர் பேக்டு பிளேயிங் 11 வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதல் சிறப்பு என்னன்னா அவங்களுக்கு சூப்பரான பேக்கப்ஸும் கூட அமைஞ்சிருக்கு. டூப்ளசி, சமீரா, மோஹித் சர்மா, சமீர் ரிஸ்வி அண்ட் கருண் நாயர்னு நல்ல பேக்கப் ஆப்ஷன்ஸும் இவங்க வச்சிருக்காங்க. ரொம்பவே சாலிடாக இருக்கக்கூடிய இந்த பிளேயிங் லெவனில் ஒரே ஒரு சின்ன ஓட்டை தான், அது வந்து அவங்களுக்கு எஸ்டாப்ளிஷ்டான ஃபினிஷர்ஸ் வந்து இல்லை. ஒரு பக்கம் அக்ஷர் பட்டேல் இருக்காரு, பட் அவருக்கு பக்கபலமாக வேறு பிளேயர்ஸ் யாரும் இல்லை. இப்போ அசுதோஷ் சர்மா வந்து நல்லா விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனாக இருந்தாலும் கூட அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது ஒரு லேக்காக இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிசிக்கு எந்த அளவுக்கு மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த டீமோட அந்த வெற்றி அப்படிங்கிறது அமையப்போகுது.